இறைவன் நம்மை இந்த உலகத்திலே படைத்திருக்கிறான் என்றால், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி எபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு சோதனை, யார் இந்த உலகத்திலே நல்லவர்களாக வாழ்கிறார்கள், நற்செயல்களை செய்கிறார்கள் என்பதை சோதிப்பதற்காக தான் அந்த வாழ்க்கை இருக்கிறது. இறைவன் மறுமைக்காக மட்டுமே நம்மை படைக்கவில்லை, இந்த உலகத்திற்காக படைத்திருக்கிறான். இந்த உலகத்திலும் வளமான வாழ்வு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் நமக்கு வாக்களிக்கின்றான். இந்த உலகத்திலும் இந்த நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான உழைப்பதையும் நேரிய வழியிலே உழைப்பதையும் அந்த பொருளையீட்டுவதையும் இறைவன் ஒரு வணக்கமாக நமக்கு ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் அனுமதித்த வழியிலே, நபிகள் பெருமானார் காட்டித் தந்த வழியிலே எப்படி சத்திய சஹாபாக்கள் இந்த உலகத்திலே பாடுபட்டார்களோ, தங்கள் குடும்பத்தினரை இது சமுதாயத்தை ப- கட்டமைப்பதற்காக, அவர் உயர்த்துவதற்காக அவர்கள் பொருளீட்டினார். அப்படிப்பட்ட வாய்மையான பொருளீட்டக்கூடிய மக்களாக, அதன் மூலமாக நாம் அதிகம் அதிகமாக இறை வழியிலே செலவழிக்கக்கூடிய மக்களாக, நாளை மறுமையிலே சித்திக்கங்களோடும் சுகதாக்களோடும் நபிமார்களும் எழுப்பக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ் தஆலா உங்களை ஆக்கிக்கொள்வானாக.